எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு ஒரு சின்ன டிப்ஸோட வந்திருக்கிறேன். என்னென்னு சொன்னால், நிறைய பேர் என்னிட கேட்டவ காலில் உள்ள பித்த வெடிப்புக்கு என்ன செய்கிறேன்னு சொல்லி. நார்மலாக ஒரு பியூட்டி பார்லருக்கு போனீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு பெடிக்கூர் செய்தால் ஃபுல்லாக உங்களுக்கு எல்லாம் க்ளீன் பண்ணி வடிவாக செய்து விடுவினம். ஆனால் எல்லாருக்கும் ஒரு பியூட்டி பார்லருக்கு போய் செய்கிறதுக்கான வசதிகள் இல்லை, டைம் பிரச்சனை, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் நீங்கள் வீட்டிலேயே செய்யக்கூடிய சின்ன விஷயம், அதை விட வீட்டில் எல்லார்ட்டையுமே இருக்கிறது ஒன்று தான் வெஸ்லின். வெஸ்லினை நீங்கள் ஒவ்வொரு நாளும் இரவில் நித்திரைக்கு போகிறதுக்கு முதல்ல உங்களோட பாதங்களில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி போட்டு ஒரு சொக்ஸ் ஒன்று போட்டு விட்டீங்கன்னு சொன்னால், போட்டுட்டு நீங்கள் விடிய எழும்பி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட கால் வந்து சரியான உண்மையிலே சரியான சாஃப்டாக இருக்கும். மற்றது டெய்லி நீங்கள் குறைஞ்சது தொடர்ந்து ஒரு நார்மலாக ஒரு பித்த வெடிப்பு இருக்கிறவ தொடர்ந்து ஒரு கிழமை போட்டிங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு உண்மையிலே நல்ல வித்தியாசம் தெரியும். உங்களை பித்த வெடிப்பு ஃபுல்லாக எடுபட்டு நீங்கள் குளிக்க குளிக்க அது ஃபுல்லாக எடுபட்டுடும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிறைய பித்த வெடிப்பு இருக்கும். அவை வந்து அவைக்கு வெடித்து அந்த ரத்தங்கள் வந்து அப்படியான இருக்கிறவைக்கு நீங்கள் ஒரு தொடர்ந்து ஒரு 15 நாள் போட்டிங்கன்னு சொன்னாலே நல்ல வித்தியாசம் தெரியும். உங்களுக்கே உங்களோட கால்களை பார்க்குறதுக்கு பார்க்க ஆசையாக இருக்கும், மற்ற சரியான சாஃப்டாக இருக்கும். தொடர்ந்து செய்து கொண்டு வாங்கோ, உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். அதில் முக்கியம் வந்து பாதங்கள், உங்களோட பாதங்கள் வந்து எல்லாரும் வந்து கண்டிப்பாக பாதுகாக்க வேண்டிய ஒரு விஷயம். அதனால் நீங்கள் அந்த வஸ்லினை போட்டு கொண்டு வாங்க, உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். உங்களுக்கு உங்களோட பாதங்களை துடைக்க சரியான சாஃப்டாக இருக்கும், நல்லா இருக்கும். செய்து போட்டு எனக்கு சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.